வணக்கம் தோழர்களே. நமக்குன்னு வந்து வாக்கிதுங்க, நமக்குன்னே வந்து வாக்கிதுங்க. வாண்டடா வந்து வண்டியில ஏறிக்கிறணும். அப்புறம் பல்லேர் பல்லேர் பல்லேர்னு புடனிலே போட்டோம்னா வாங்கிட்டு குத்துதே கொடையுதே அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம வேற நேர்மையானவர்கள். சங்கிகள் சிக்குனா சந்துல விட்டு சாத்துவோம். அப்புறம் முட்டுச்சந்து மூத்திரச்சந்துன்னு வித்தியாசம் பார்க்க மாட்டோம். ஆட்டோல ஏத்தி விட்டு ஃப்ரெண்ட்ஸை வச்சு அடிக்க வைப்போம். இதெல்லாம் இயல்பா நமக்கு வர்றது, நம்ம என்ன பண்ண முடியும்? ஆனா வந்து மாட்டுறது இருக்குல்ல, அப்படி பல பீஸ் tamilnadu ல இருக்கு. நம்ம அண்ணாமலை மாதிரி சன்னன் சீமான் மாதிரி வாண்டடா வந்து மாட்டுறதெல்லாம் ஒரு பெரிய பீஸ் கூட தெரியுது. அவெல்லாம் பெரியவா. அதுல ஒரு பீஸ் யார் அப்படின்னா ரங்கராஜ் நரசிம்மன். இங்க எங்க கேட்ட மாதிரி இருக்குல்ல, இவர் தான் கோயில்களை காப்பாத்த போராடி பல வழக்குகளை போட்டவர். இந்த பீஸ் தான் ஆவாகனம் செய்யுங்கள் அறிவிச்சவர். அது என்ன ஆவாகனம்? அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தோம். நிறைய இளைஞர்களை, எல்லா சாதி சேர்ந்த இளைஞர்களையும் அர்ச்சனை செய்யறதுக்கு அர்ச்சகரா போட்டோம். இதுலதான் இந்த கும்பல் கதற ஆரம்பிச்சிருச்சு. ஐயையோ கோயில் தீட்டாயிருச்சு, புனிதம் கெட்டு போச்சு, கடவுள்களை எல்லாம் ஆவாகனம் செய்யுங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? கடவுளை பூரா மந்திரம் போட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிரு, உன் வீட்டுல வச்சு பூஜை பண்ணு, கோயில்களில் கடவுள் இல்லை என்று பிரச்சாரம் பண்ணு அப்படின்னு நரசிம்மன் சொன்னாப்ல. ஜி ஜி சங்கி ஜி, இதெல்லாம் எங்க தாத்தா முன்னாடியே சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு. என்னைக்கு நீ கருவறைக்குள்ள போறையோ அன்னைக்கு சாமி இல்லைன்னு சொல்லிடுவா, பாத்துரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதான் சொல்லிப்புட்டையில. அப்ப எங்க பெருசு எவ்வளவு புத்திசாலியா இருந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உன்ன மாதிரி பாப்பா எப்படி இருப்பான்னு எங்க ஐயா புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னாரு? உனக்கு ரெண்டு எதிரி இருக்கு மக்கா, ஒண்ணு பார்ப்பனியம், இன்னொன்று முதலாளித்துவம். அப்ப எங்க வீட்டுல நாங்க தெளிவா இருக்குங்க, யார் எங்க எதிரி, யார் நம்மளை அடிப்பா, யார் நம்மளை கீழே உட்கார வைப்பா, எவனை நம்ம எரிச்சு அடிச்சு ஓட விடணுன்றதுல நாங்க தெளிவா இருக்கோம். நீங்க கொஞ்சம் தெளிவாக்கிங்க. ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காருங்க. நம்ம என்ன அவ்வளவு மோசமானவங்களா? யாருக்கு வேணாலும் யாரும் பேட்டி கொடுக்கலாம். தனியார் சேனல்ல பேட்டி கொடுத்தவர் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் எங்கேயோ செத்து போன மொழி சமஸ்கிருதம் பேசிட்டாரு. அத ஒரு கேள்வியா கேட்கிறானுங்க. உடனே பொங்குனாரு பாருங்க, அப்படி குண்டலிங்க சக்தி எழுப்பி கதற ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப தமிழ் அப்படின்னா என்ன அர்த்தம்? சமஸ்கிருதம் செத்துருச்சுன்னா தமிழ் என்னவா? தமிழ் ஒண்ணு பேச தெரியுமா? ஆ ஒன்றரை அடி திருக்குறள் தெரியுமா? ஜி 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 ஒன்னே முக்கால் அடி, அதுல ஏன் கால் அடியை குறைக்கிறீங்க? திருக்குறள் ஒன்னே முக்கால் அடி, ஏழு சீரு, ஏழு சீர் வெண்பா, குறள் வெண்பா வச்சிருக்கிறது. வேற ஏதாவது டீடைல்ஸ் வேணுமா? tamilnadu ல இருக்க எல்லா பேரும் படிக்காத பயில்கள் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் வீட்டு வீட்டுக்கு படிச்சவங்க இருக்கோம், வச்சு செய்வோம். அதுல அது என்ன பார்ப்பனர்களுக்கு மட்டும் மூளை அதிகமா இருக்குன்னு நம்புறீங்க? அவங்க மட்டும்தான் அறிவாளின்னு காட்டிக்கிறீங்க. இப்ப எங்களெல்லாம் பார்த்தா புசுக்குன்னு முட்டாளா தெரியுதா? தமிழ்ல பிஹெச்டி வாங்கியிருக்கோம்ப்பா, பார்த்து பேசு. மோடியும் ஆளுநரும் தமிழை பத்தி பேசுனா அப்படியே பொங்கி வர்றீங்க. தமிழ் எங்கங்க நீங்க வளர்த்துருக்கீங்க? கர்நாடகத்துல போய் பாருங்க, இன்னமும் சமஸ்கிருதம் பேசுற ஆட்கள் இருக்கிறாங்க கிராமங்கள்ல. நீங்க தமிழ் எங்க வளர்த்தீங்க? தமிழ் பிரச்சார சபா இருக்கா அப்படின்லாம் உருட்டினாரு மிஸ்டர் ரங்கராஜ் நரசிம்மன். செத்த பொறுக்கிறேலா பொறுத்து இருக்கிறேலான்ற. ஏன்னா தமிழ்நாட்டுல உட்கார்ந்துகிட்டு தமிழ் செத்து போச்சுன்னு சொல்றதுக்கு உனக்கு தைரியம் வேணும். ஏன்னா நாங்கெல்லாம் இன்னமும் அறமாக அரசியலாக சித்தாந்தமாக வளர்க்கப்பட்டதுனால நீங்க உட்காந்து நீங்க உருட்டி விட்டுட்டு இருக்கீங்க. ஆமா, சமஸ்கிருதம் எத்தனை பேர் பேசுறாங்க உலகத்துல? மொத்தமே இருபத்தி நாலாயிரத்தி சில்லற பேர் பேசுறான். இது ரெண்டாயிரத்தி பதினொன்னு அரசு கொடுத்த புள்ளி விவரப்படி, மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி. அதுல பல பெருசு இன்னைக்கு மண்டையை போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தஞ்சாயிரம் கூட வச்சுக்க, ரவுண்டா இன்னும் கூட கூட நான் போட்டு தரேன். இருபத்தஞ்சாயிரம் பேர் பேசுறாங்கன்னு வச்சுக்கவே. நாங்க எவ்வளவு பேர் பேசுறோம் தெரியுமா? கிட்டத்தட்ட எட்டரை கோடி பேர் தமிழ்ல பேசிட்டு இருக்கிறோம். எட்டரை கோடி பேர் உலக நாடுகள் முழுவதும் தமிழர்கள் ஆளுகிறவர்களாக இருக்கிறாங்க. இன்னொன்னு சொல்லவா, இங்க இருக்கிற உருது சிறுபான்மை மொழின்றீங்க, அந்த உருது பேசுறவங்க அஞ்சு கோடி பேர் இந்தியாவுல இருக்கிறாங்க. இது அரசு கொடுத்த புள்ளி விவரம். நாங்க எட்டரை கோடி பேர் இருக்கிறவங்க தமிழை கொண்டுட்டோம். ஊருக்குள்ள பத்து பேர் கூட இல்லாத நீங்க உங்க சமஸ்கிருதத்தை வளர்த்துட்டீங்களா? இதனாலதான் கடுப்புல செத்து போன மொழின்றோம். எந்த மொழி மீது எங்களுக்கு என்ன பொறாமங்க? ஆனா ஒரு செத்து போன மொழிய, ஒரு நாட்டுல வெறும் இருபத்தஞ்சாயிரம் பேர் கூட பேசாத மொழிய ஆயிரத்தி நானூறு கோடி கொடுத்து செம்மொழின்னு அறிவிச்சு அதை வளர்க்கறதுக்கு என்ன உள்படி வேலை பாக்குறீங்க? அதை கேள்வி கேட்கிறோம். எல்லா மொழியும் வளங்க, துளுவ வளங்க. வழி வடிவமே இல்லாத பல மொழிகள் செத்து போப்பது. ஒரே ஒருத்தர் இருக்கிற மொழியெல்லாம் இருக்கு, அதெல்லாம் பாதுகாத்து கொண்டு வாங்க. அதைத்தான் நாங்க வைக்கிறோம். எந்த மொழியும் எங்களுக்கு எதிரான மொழி இல்ல, எந்த மனிதனும் எங்களுக்கு எதிரானவர்களும் இல்லை, புரிஞ்சுக்கணும். அப்புறம் ஏதோ கேட்டீங்களே, உலக நாடுகள் முழுவதும் சிங்கப்பூர்ல, இலங்கையில, தமிழ்நாட்டுல ஆட்சி மொழியா இருக்கு, சரியா? மலேசியா, சிங்கப்பூர், இலங்கை, இங்கிட்டு பிஜி தீவு, இங்கிட்டு தென் அமெரிக்கா, இங்கிட்டு மொரிஷியஸ், இப்படி நாடு பூரா தமிழை வழக்கு மொழியா வச்சிருக்கிறாங்க. தமிழ் பாடம் சொல்லி தர்றாங்க. அங்க இருக்கிற தமிழர்கள் முக்கியமான பொறுப்புல இருக்கிறாங்க. உலக நாடுகள் தமிழை கொண்டாடிக்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த தமிழர்களும் உலக நாடுகள் முழுவதும் பரவி இருக்கிறாங்க. சரியா கணக்கெடுத்தா பத்து பதினஞ்சு கோடி வந்துரும். ஏதோ ஒண்ணுமே இல்லாம என்று பேசுற மாதிரி பேசுறீங்க. அப்புறம் எதுக்கு இந்தி பிரச்சார சபாவை போல தமிழுக்கு பிரச்சார சபா எதுக்குயா? செத்தவனுக்கு தான் பாடம் கட்டணும், உசுரோட இருக்கிறவனுக்கு எதுக்கு பாடம் கட்டணும்? நாங்க உசுரோட இருக்கோம், என் பிள்ளைங்க படிக்குங்க. எங்க மொழி என்னங்க, உலகமே பேசிட்டு இருக்கிற மொழி செம்மொழி. அங்க வந்து உருட்டெல்லாம் கூடாது, ஓரமா போயிடணும். உன் மொழி பெருசுனா வச்சுட்டு போ. ஒண்ணு தெரியுமா, ஆசியான் கூட்டமைப்புல தெற்காசியாவுல ஒத்துக்கிடப்பட்ட மர ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மொழியே தமிழ் தான். இன்னும் நிறைய இருக்கு தமிழ் பத்தி சொல்லவா? கேப்பியா நீ? ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டாப்லன்னா, விஜய் அரசியலுக்கு வராரு, அதை பற்றி என்ன இவர் என்ன கருத்து சொல்லணும்? விஜய் அரசியல் பத்தி இவர் என்னையா கருத்து சொல்றது? எல்லா அதிகார மட்டத்தில உட்கார்ந்து பார்ப்பனிய எங்களை வந்து அடிமையா பார்த்துட்டு இருக்கோம், நாங்க உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். விஜய் அரசியலுக்கு வர்றதெல்லாம் ஒத்துக்கவே கூடாதான், என்கரேஜே பண்ணக்கூடாதான். அவர் என்ன படிச்சிருக்காரு? அவருக்கு என்ன படிப்பு இருக்கு? அவர் எதுக்கு அரசியல் வரணும்? நிர்வாக திறமை இருக்கா? அண்ணாமலையை பாருங்க, அவர் அந்த அப்பயே வந்து ஐஐஎம்ல படிச்சிருக்காரு, நிர்வாக திறமை இருக்கு. கொஞ்சம் நிறுத்தியா, நானும் பெரிய மனுஷனாச்சேன்னு பார்த்தா ஓவரா பேசிட்டே போறீங்களே. இல்ல நான் கேக்குறேன், எங்க ஊர் tamilnadu, இதுதான் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பெண்கள் முன்னேற்றத்திலும் முதலிடத்துல இருக்கிற மாநிலம், சரியா? இந்த மாநிலத்தை செதுக்கியவர்கள்ல நாலாப்பு படிச்ச ஆளு தந்தை பெரியார். எங்க பாட்டுங்க தந்தை பெரியார் நாலாப்பு. ஆனா தமிழ்நாடை பகுத்தறிவு மண்ணாக மாற்றியவர், வீதி வீதியா பிரச்சாரம் பண்ணவர், மக்களை ஒன்று திரட்டியவர், சாதி இழிவுக்கு எதிராகவும் பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராகவும் ஒன்று திரட்டியவர். அவர் படிச்சது நாலாப்பியா? கல்வி கண்ணை திறந்த காமராஜர், அவர் படிச்சது ஆறாப்பு. tamilnadu முழுவதும் பள்ளிக்கூடங்களை உருவாக்கினார். மதிய உணவுக்காக தெரு தெருவா பிச்சை எடுத்து மதிய உணவு போட்டார். ஒரே ஆண்டுல இருபத்தஞ்சு லட்சம் மாணவர்கள் வந்து சேர்ந்தாங்க. tamilnadu இன்னைக்கு இவ்வளவு கல்வி பெரிய அளவுல இருக்குன்னா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தொடங்கி வைத்த அந்த கல்வியை அடிபிசராம திராவிட இயக்கங்கள் எடுத்துட்டு போனதுதான் இன்றைக்கு tamilnadu கல்வியில் சிறந்த தமிழ்நாடா மாறி இருக்கு. அப்புறம் அணைகள், நூற்பாலைகள்னு எக்கச்சக்க வேலை பார்த்தவர் ஆறாப்பு படிச்ச காமராஜர். அவருக்கு எதுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் என்கிற படிப்பு அவசியம்? இன்னொருத்தர் இருக்காரு டாக்டர் கலைஞர், அவர் எட்டாப்பு எட்டாப்பு படிச்சவருங்க. இந்தியாவுல எல்லா சமூக நீதி திட்டங்களையும் முதல்ல கொண்டு வந்து போட்டவர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல பெண்களை போலீஸ் ஆக்குனவர், பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தவர், பெண்களுக்கு கல்வி உரிமையும் வேலை வாய்ப்பு உரிமையும் வேண்டிருக்காக முப்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தவர். இன்னும் இந்த இவ்வளவு நீளம் இருக்கு அவருக்கு, பேசி பேசி வாய் வலிக்குது. சமூக நீதி திட்டம்னா இந்தியாவிற்கே முன்னோடியாக இருந்தவர் டாக்டர் கலைஞர். அவரு எட்டா புடிச்சவர். ஏன்னா அண்ணாமலை ஏதோ சொன்னியே ஐஐஎம்ல எங்க படிச்சும் மேல்மாடி காலி, என்ன அறிவு இருக்கு? தலைவனுக்கான பொறுப்பு இருக்கா? தலைமைக்கான தெளிவு இருக்கா? இல்ல. தெருவில் போறவங்கிட்டலாம் வச்சுக்கிட்டு குடிச்சு பிடிச்சி சண்டை போடுற மாதிரி தெருவில் உட்காந்து வண்ண மண்ணை வறுத்து சண்டை போட்டுக்கிட்டு இது ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனா? ஒரு கூட்டணியை உடைச்சு காலி பண்ணி தோத்து போற ஒரு கூட்டம் அட்மினிஸ்ட்ரேஷனா? ஆயா பேசுறீங்க? இதுல விஜய் வரக்கூடாது. ஏன் விஜய் வரக்கூடாதுன்றீங்க? ஏன்னா விஜய் ஜோசப் விஜய் வேற மதத்துக்காரவர், ஒருவேளை அவர் வந்துட்டாருன்னா அப்படின்னு உங்களுக்கு ஒரு பயம். நாங்க தெளிவா இருக்கிறோம், விஜய் மேல எங்களுக்கு எந்த வெறுப்பும் இல்ல. விஜய் அரசியலுக்கு வர்றதுல எங்களுக்கு வெறுப்பு இல்ல, தாராளமா வரலாம். இந்திய அரசியல் சாசன சட்டம் கொடுக்கிற உரிமை, நான் வரலாம், விஜய் வரலாம், விஜய் மகன் வரலாம், யார் வேணாலும் வரலாம், அதுல மாற்றுக்கிறது இல்ல. ஆனா விஜயை பிஜேபி பலிகடாக்க போகிறது, அதுலதான் நம்ம மாறுபடுறோம். விஜய கூட்டிட்டு வந்து இறக்கி விட்டு பிஜேபி மொத்தமா போட போகுது, அதுல கவனமா இருங்கன்னு திரும்ப திரும்ப சொல்றோம். மத்தபடி விஜய் அரசியலுக்கு வர்றது நம்ம பிரச்சனை இல்ல. அரசியலை கத்துக்கோங்க, மக்களை சந்திங்க, மக்கள் ஏத்துக்கிட்டா யார் வேணாலும் அரசியல் இருங்க, அதுல எங்களுக்கு மாற்று கருத்து இல்லைங்க. ஆனா பார்ப்பனிய கொழுப்பை வந்து இங்க வந்து கோர்த்து விடக்கூடாது ஜி. நாங்க சொல்றதுக்கும் நீங்க சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. விஜய் அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு சொல்றது நீங்க வேற, விஜய் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்ற நாங்க வேற, விஜய் அரசியல்ல பலியாயிடக்கூடாதுன்னு சொல்லி எச்சரிக்கிற நாங்க வேற. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அப்புறம் ஏதோ எல்லா கணக்கு வழக்கையும் விஜய் காமிச்சிட்டு இவ்வளவு சம்பாரிச்சேன்னு காமிச்சிட்டு அரசாங்கம் கொடுக்குற பணத்துல வாழ்றேன்னு சொல்லணும், செய்வாரா அப்படின்னு கேட்டீங்க. ஏன் உங்க ஐஐஎம் ஆட்டுக்குட்டியே என்ன கிழிச்சிச்சு, என்ன சொத்து இருக்குன்னு காமிச்சாரா? ஆ, இன்னைக்கு மூணு வருஷத்துல ஆயிரம் கோடிக்கு மேல சொத்து சேர்த்திருக்காரு. ட்ரஸ்ட் மூலமா பல நூறு கோடி ரூபாய மிரட்டி வாங்கியிருக்காப்ல. அவருடைய ஆர்மி இருக்கு இல்லையா, வார் ரூம், அதை வச்சே மிரட்டி கொலகாரன் கொள்ளக்காரன் இந்த கஞ்சா கடத்துறவன் அத்தனை பேர்ட்டையும் காசு வாங்கியிருக்கானுங்க. உனக்கு தில்லு இருந்தா அந்த கணக்கை காட்ட சொல்லுங்க, காட்டி சத்தியம் பண்ண சொல்லுங்க. நடிச்சு வாங்கின காசியா விஜய? சும்மா ஒரு மனுஷனை நாங்க கண்டிக்கிறோம்னா எங்களுக்கு அரசியல் அறிவு இருக்கு, பொதுத்தளத்துல நாங்க எச்சரிக்கிறோம் விஜய் நலனுக்காக. வரவே கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? இல்ல நான் கேக்குறேன், அரசியலுக்கு படிச்சவன் தான் வரணும்னா மோடி எட்டாம் கிளாஸ் தாண்டல, அது கூட இருக்கிற அத்தனை பீஸும் சுத்தமா படிக்கல, அருவாளை வச்சு தெருவுல போறோம்னா வெட்டி செஞ்ச பீஸு, அவங்களே நீ கேட்கல? ஏன் கேட்கல? சினிமாவில் நடிச்சவங்க மந்திரியாலாம் வந்திருக்கிறாங்க, இப்ப எம்பியாலாம் இருக்கிறாங்க, அவங்களே ஏன் கேட்கல? ஏன்னா கேட்க மாட்டீங்க. ஏன்னா அவங்கெல்லாம் உங்க சனாதனத்துக்கு சித்தப்பா மக்க பெரிய மக்க, நாங்கெல்லாம் சனாதனத்துக்கு எதிரிங்க, அதனால எங்களை பார்த்து கேட்ப. ஐயா உன் நியாயம். அந்த பாப்பா வினேஷ் போகத் இருக்காங்கல்ல, மல்யுத்த வீராங்கனை, அவங்க வந்து ஜெயிக்க முடியாம கடைசியில மிக பெரும் வருத்தத்தோடு நாடு திரும்பினாங்கல்ல, நாமெல்லாம் அவங்களை கொண்டாடணும்ல, அது இந்த பெருசு கடுப்பு. அதை கேள்வியா கேட்டோன்னே ஐயோ நான் கண்டிக்கிறேன் கண்டிக்கிறேன்ட்டாரு. என்னத்த நீ கண்டிக்க போற? ஆ, ஒரு பொண்ணு ஐம்பத்தி மூணு கிலோவுல இருந்துட்டு அதை குறைச்சு ஏமாத்திட்டாங்க, இது ஏமாற்று வேலை. ஐயா நான் தெரியாமலே கேட்கிறேன், ஐம்பத்தி மூணு கிலோவிலே இருந்து ஐம்பத்தி மூணு கிலோவோட போய் ஐம்பது கிலோவுக்கு கீழே இருக்கிறவங்களை அடிச்சா அது ஏமாத்து வேலை. தான் உடலை வருத்தி ஐம்பத்தி மூணு கிலோவுல இருந்து ஐம்பது கிலோவா குறைச்சு அந்த எடை இருக்கிறவங்களோட சண்டை போடும் போது ஏற்கனவே பலத்தை இழந்திருப்பார்கள். இதுக்கெல்லாம் கொஞ்சம் யோசிக்கவாது மூளை வேணும் ஜி, கொஞ்சம் மூளை வேணும். கடுகளவுக்கு மூளை இருந்தா கூட யோசிச்சிருவீங்க. ஆஹ் ஒருத்தன் பலமான ஒருத்தன் அந்த பலத்தை குறைஞ்சு எடைய குறைச்சு சாப்பிடாம வெயில்ல கிடந்து தண்ணியை குறைச்சிருந்தானா அவன் பலவீனம் அடைவானா, பலமா இருப்பானா? அப்ப ஐம்பத்தி மூணு கிலோ இருந்தா ஐம்பது கிலோவுக்கு மாறிட்டு எடை சரியா இருந்த பிறகு போய் அடிச்சு நான் தான் பெரிய ஆளுன்னு சொன்ன அத்தனை பேரை தூக்கி எரிஞ்சிட்டு, அதான் ஐம்பத்தி மூணு கிலோல அந்த பொண்ணு போறதா ரெடியா இருந்தாங்க. உங்க ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி வேற ஒரு பொண்ணை தள்ளி விட்டாரு, அதனால இந்த பொண்ணுக்கு போக வாய்ப்பு இல்லை, வேற வழி இல்லாம ஐம்பது கிலோவுல போய் சேர்றாங்க. இத பேப்பர்லயாவது படிச்சிருக்கலாமே மிஸ்டர் நரசிம்மன். ஏதோ ஒரு கொலபாதகத்தை செஞ்ச மாதிரி உண்மைய சொல்ல போனா சாப்பாட்டுல எதையோ கலந்து கொடுத்து அந்த பிள்ளைய திட்டமிட்டு தங்கம் வாங்க விடாம தோற்கடிச்சதே காவிகள். அதை குறிச்சு ஏன் பேச மாட்டேற? சமூக வலைத்தளத்துல இத்தனை கேள்விகள் இருந்ததுல அதை ஏன் கேட்க மாட்டீங்க? அப்போ சாதாரண வீட்டு பிள்ளைங்க, உழைக்கிற வீட்டு பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க, தலித்துகள், சிறுபான்மை மக்கள் யாரும் ஜெயிச்சிடக்கூடாது, யாருக்கும் பேர் வாங்கிடக்கூடாது. உங்களுக்கு அப்படியே புசு புசுன்னு எரியும். எல்லா இடத்துலயும் நீங்களே உட்காந்துருக்கணும். நாங்க அப்புறம் சொல்லுங்கய்யா சொல்லுங்கய்யான்னு கையை கட்டி நிக்கணும். என்ன எத்தனை நாளைக்கு நின்றுட்டு இருப்போம்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் அந்த காலம். பார்ப்பனியத்து கையை கட்டி நின்னதெல்லாம் எங்க தாத்தன் பாட்டைங்க சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இருநூறு வருஷம் போராடிட்டு இருந்தோம் பார்ப்பனியத்தை ஏத்து. பெரியாரும் அம்பேத்கரும் சிங்காரவேலரும் ஜீவானந்தமும் இப்படி எத்தனையோ பேர் எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்கய்யா. அரசியலை எங்களுக்கு டீச் பண்ணாதீங்க மிஸ்டர் நரசிம்மன். அதுல எல்லாம் நாங்கெல்லாம் ஜீன்லயே பிறந்து வளர்ந்தவங்க அரசியல்ல, சரியா? ஓரமா போயிடணும், இங்க போடக்கூடாது சீனை.